அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக சேமியா பிரியாணி செய்யலாம். நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிட்டேன். அது பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கிட்டேன். நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட கேரட் சேர்த்துருக்கிறேன். கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு புதினா மல்லியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் மட்டன் கொஞ்சம் எடுத்து வேக வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு பாக்கெட் சேமியா சேர்க்க போகிறேன். ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நான் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டேன். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாம். தீயை சிம்லேயே வச்சு வேக விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சேமியா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால்.